ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பதினைந்து நம் இந்திய திருநாட்டின் சுதந்திர தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த சுதந்திர தினம் வெறும் மகிழ்ச்சிக்கான தினம் மட்டுமல்ல, மறக்க முடியாத தினமும் கூட. காரணம், சும்மா கிடைக்கவில்லை சுதந்திரம். உயிர்களையும் உடல்களையும் விதைகளாக்கி, உதிரத்தையே உரமாக்கி, குளங்களாக கண்ணீரை பாய்த்து இந்த மண்ணில் மலர்ந்ததுதான் இந்த சுதந்திரம். சில பல ஆண்டுகளின் போராட்டமோ தியாகமோ அல்ல, ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளின் போராட்டம், முன்னூறு ஆண்டுகள் பெருங்கொண்ட மக்களின் தியாகத்தின் முடிவுதான் இந்த சுதந்திரம். எனவே சுதந்திர தினம் என்பது மகிழ்ச்சிக்குரிய தினம் மட்டுமல்ல, ஒவ்வொரு இந்தியரை பொறுத்தவரையில் மறக்க முடியாத தினமும் கூட. அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் அறவே மறந்துவிட முடியாத தினம். காரணம், சுதந்திர போராட்டத்தின் வரிசையில் முதலில் முந்தி நின்றவர்கள் முஸ்லிம்கள். இதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால், சுதந்திர போராட்டம் என்பது முஸ்லிம்களை பொறுத்தவரையில் வெறும் நாட்டிற்கான கடமை மட்டுமல்ல, மார்க்க கட்டளையும் கூட. நாட்டிற்கு செய்ய வேண்டிய கடமை மட்டுமல்ல சுதந்திர போராட்டம் முஸ்லிம்களுக்கு மார்க்கத்தின் கட்டளை, போராடியாக வேண்டும். காரணம், யாருக்கும் யாரும் அடிமைகளாகிவிடக் கூடாது, நாட்டை அந்நியர்களுக்கு அடிமைப்படுத்திவிடக் கூடாது, அடிமைத்தனத்தை வேறறுக்க வேண்டும் என்பதையே இஸ்லாம் எதிர்பார்க்கிறது. இறைவன் இந்த பூமியில் விரும்புவது எந்த ஒரு மனிதனும் பிற மனிதருக்கு அடிமையாகிவிடக் கூடாது என்பதனால்தான் அடுத்தடுத்து தொடராக நபிமார்களை அனுப்பிய இறைவன் வெறும் ஏகத்துவத்தை மட்டும் சொல்ல சொல்லவில்லை, மாறாக அடிமைத்தனத்திலிருந்து அப்பாவி மக்களை வெளியாக்குங்கள், விடுதலை வாங்கித் தாருங்கள் என்பதை சொல்லி அனுப்பினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபிரௌன் என்ற கொடுங்கோலனிடம் செல்லும் பொழுது ஏகத்துவத்தை மட்டும் சொல்லவில்லை, மாறாக ஆறு லட்சம் பனி இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஃபிரௌனிடம் அந்த அடிமைகளை விடுதலை தா என்று அரிசில் மாய பனி இஸ்ராயில் என்ற மூசா அலைஹிஸ்ஸலாமின் வார்த்தை இன்னமும் குர்ஆனில் தரிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி நபிமார்களும் அப்பாவி மக்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுத் தருவதற்காக வேண்டி போராடினார்கள். ஏகத்துவத்தை மட்டும் சொல்வதற்காக வேண்டி வரவில்லை. இதையெல்லாம் தாண்டி அத்துணையும் மிஞ்சும் அளவிற்கு பெருமானாரின் புரட்சி, அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதில் பெருமானாரின் புரட்சி ஒருபடி மேல் இருந்தது. அடிமை பட்டியலில் இருந்து ஒருவரை தேர்வு செய்து தன் மகனாக ஆக்கிக் கொண்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை. மட்டுமல்ல, அடிமையாக இருந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்து மிக்க பொறுப்பை, பள்ளிவாசலின் அழைப்பு பணியை தந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது நேரத்தில் ஏற்பட்ட விமர்சனங்கள் ஏராளம். பலர் சொல்வார்கள், இந்த கருப்பு இன அடிமை காகத்தை தவிர முகம்மதுக்கு வேறு யாரும் கிடைக்கவில்லையா, ஒரு அடிமைக்கு இப்பேற்பட்ட பொறுப்பை வழங்கி இருக்கிறாரே என்று விமர்சித்தவர்கள் ஏராளம். பெருமானார் அவர்கள் அடிமைத்தனத்தை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் செய்த புரட்சி, எத்தனை எத்தனை வரலாறுகள். ஹைபர் யுத்தத்திலிருந்து பிடிபட்டு வந்த ஒரு அடிமை பெண் சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு தன் மனைவி என்ற அந்தஸ்தை தந்தார்கள். இச்சையை தீர்ப்பதற்கு மட்டும் நோக்கமாக இருந்தால் அடிமையாகவே வைத்து பயன்படுத்தலாம். ஆனாலும் மனைவி என்ற அந்தஸ்தை தந்து அவர்களை உயர்த்தினார்கள். அடிமைத்தனத்திலிருந்து மனிதர்களை வெளியாக்க வேண்டும் என்பதற்காக போராடினார்கள். இஸ்லாமும் இறை தூதரும் இதைத்தான் விரும்புகிறது என்பதை மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். எனவேதான் குர்ஆனும் மோமீன்கள் இபாதத்தில் ஏதேனும் ஒரு குறை வைத்து விட்டால் அதற்கு பரிகாரமாக முதலில் சொல்வது ஃபக்கு ரகபா, ஒரு அடிமையை வாங்கி உரிமை விடு, அதுதான் அதற்கான பரிகாரம். இப்படி அடிமைத்தனத்திலிருந்து மனிதர்களை பாதுகாக்க வேண்டும், அடிமைத்தனத்தை வேறறுக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாம் சொல்லும் முக்கிய செய்தியாக இருக்க, ஆங்கிலேயன் இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் அடிமையாக்க வேண்டும், அடிமைத்தனத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்பதை விரும்பிய பொழுது அதை எதிர்த்து நின்றவர்கள், முதல் வரிசையில் முந்தி நின்றவர்கள் முஸ்லிம்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் இன்றும் மறைந்து விடவில்லை. லா ஃபضல லி அரபியின் அலல் அஜமியி வலா லி அஜமியின் அலல் அரபியி. மொழியாலோ இனத்தாலோ கோத்திரத்தாலோ குலத்தாலோ யாரும் ஏற்றவர் தாழ்ந்தவர் என்பது கிடையாது. இரையச்சம் உள்ளவர் மட்டுமே உங்களில் உயர்ந்தவரை தவிர மற்றபடிக்கு மக்களுக்கு மத்தியில் வேறுபாடு, ஏற்றத்தாழ்வு, ஒருவரை ஒருவர் சிறந்தவர் என்ற ஏற்றத்தாழ்வு கிடையாது என்று சொன்னார்கள் பெருமானார் அவர்கள். எனவே உலமாக்கள் முதலில் இந்த போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். நாம் மறந்துவிட முடியாது. முதல் முதலில் ஆங்கிலேயனை எதிர்த்து குரல் கிளம்பியது என்று சொன்னால் அது ஜும்ஆ மேடைகளில் தான். உலமாக்கள் தான் முதலில் உரத்த குரலில் ஆங்கிலேயனை எதிர்க்கும்படியாக, அவனோடு போராடும்படியாக, நாட்டையும் நாட்டு மக்களையும் காப்பாற்றும்படியாக கூவல் கொடுத்தார்கள். ஜும்ஆ மேடைகள் சுதந்திரத்திற்கு மிகப்பெரிய பங்காக அமைந்தது. பலதரப்பட்ட இடங்களில் பிரச்சாரம் செய்தார்கள், வீர உரையாற்றினார்கள். அதனால் எவ்வளவு பாதிப்புகள் உலமாக்கள் அடைந்தார்கள் தெரியுமா? தாருல் உலூம் தேவ்பந்த் சில பல நாட்களுக்கு முன்னால் காவி அரசு அந்த மதரசாவில் சோதனை நடத்துவதற்காக வேண்டி காவல்துறை அனுப்பி வைத்திருக்கிறது. வேதனை செய்தி. அந்த தாருல் உலூம் மதரசாவினுடைய வரலாறு தெரியுமா உனக்கு? சுதந்திரத்திற்காக வேண்டி அது எடுத்துக்கொண்ட பங்கு தெரியுமா உனக்கு? தாருல் உலூம் தேவ்பந்த் மதரசாவினுடைய அன்றைய முதல்வர் முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்கள் ஆங்கிலேயனை எதிர்த்து மக்களிடமெல்லாம் விழிப்புணர்வை ஏற்படுத்திய பொழுது ஆங்கிலேயன் அதை கண்டு அவர்களை தண்டித்தான், சிறையில் அடைத்தான். ஏறக்குறைய நான்கு வருடங்களுக்கு மேலாக கடுமையான கொடுமைகளை தாங்கி சிறையில் அடைக்கப்பட்டார்கள். நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்து சில பல காலங்களிலேயே வஃபாத்தான பிறகு அவர்களை குளிப்பாட்டியவர்கள் சொன்னார்களாம், முஃப்தி மஹ்மூதுல் ஹசன் சாஹிப் அவர்களின் இடுப்பில் சதையே இல்லை, எலும்புதான் இருந்தது. அது நேரத்தில் ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயம் சதை இருந்திருக்காது. அவர்களோடு பக்கத்து சிறையில் நான் இருந்தேன். வாரந்தோறும் தவறாமல் ஆங்கிலேயன் ஒரு இரும்பு கம்பியை பழுக்க காய்ச்சி அவர்களின் இடுப்பில் தேய்த்து தேய்த்து சித்திரவதை செய்த அந்த வேதனை கண்கூடாக நான் பார்த்தேன். அவருடைய இடுப்பில் சதை இருக்காது என்று ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள். எவ்வளவு பெரிய வேதனைகளை இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக வேண்டி தாங்கிக் கொண்டவர்கள் அவர்கள். அப்பேற்பட்டவர்கள் உருவாக்கிய அந்த மதரசாக்களில் இன்றைக்கு சோதனை நடத்துகிறார்கள். வேதனை செய்தி. உலமாக்கள் சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்தார்கள். இஸ்லாம் அதைத்தான் விரும்புகிறது. அடிமைத்தனத்தில் நீங்கள் சிக்கிவிடாதீர்கள், யாருக்கும் யாரும் அடிமையாகி விடாதீர்கள் என்று போராடி வார்த்தைகளில், வீர உரைகளில் மட்டுமல்ல, எழுத்து துறையில் தேர்ச்சி பெற்ற உலமாக்கள் எழுத்தாற்றல் வழியாக ஆங்கிலேயனை எதிர்த்தார்கள். ஹஜரத் மொஹானி என்ற ஒரு எழுத்தாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய போராட்டத்தை தொடக்குகிறார். அகமதாபாத்தில் இருந்து ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தார். அந்த பத்திரிகையின் பெயர் உருது மொஹல்லா. அந்த உருது மொஹல்லா என்ற பத்திரிகையில் அவர் எழுதிய வார்த்தைகள் ஒவ்வொரு இந்தியனுடைய உதிரத்தையும் கொதிக்க வைத்தது ஆங்கிலேயனுக்கு எதிராக. ஒரு கவி வீர கவிதை எழுதினார். அதன் தாக்கம் எல்லா மக்களும் ஆங்கிலேயனை எதிர்த்து வீதிக்கு இறங்கினார்கள். அதை கேள்விப்பட்ட ஆங்கிலேயன் இந்த கவிதை எழுதியது யார் என்று தேடி வந்து அவர்களை உடனடியாக சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான். அது நேரத்தில் அவர்களுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணி. நிறைமாத கர்ப்பிணியை விட்டு சிறைக்கு சென்றவர்கள் சில காலங்களிலேயே அந்த மனைவி குழந்தையை பெற்றெடுக்கிறார். பெற்றெடுத்த பிறகு அந்த பச்சிலம் குழந்தையின் முகத்தை தன் கணவருக்கு காண்பிக்க வேண்டும் என்று ஆசித்து குழந்தையை தூக்கிக் கொண்டு ஆங்கிலேயர்களிடம் சென்று, என் கணவர் ஹஜரத் மொஹானி எங்கு இருக்கிறார், எந்த சிறையில் வைத்திருக்கிறார் என்று கேட்கும் பொழுது எவனும் சொல்லவில்லை. அத்தனை பேரும் மறைத்தார்கள். யாரும் அதை குறிப்பிட்டு இந்த இடத்தில் இருக்கிறார் என்று சொல்லவில்லை. மூன்று நாட்கள் முழுக்க பசி பட்டினியோடு கை குழந்தையோடு தன் கணவரை தேடி அலைந்து மூன்றாவது நாள் ஒரு சிறையில் கண்டு ஓடோடி சென்று குழந்தையை காண்பித்த பொழுது சிறையின் கம்பிகளின் வாயிலாக கரங்களை நீட்டி அந்த குழந்தையை வாங்கி அப்படியே முத்தமிடுகிறார். அதை பார்த்து விட்டான் ஆங்கிலேயன். சிறையினுடைய சட்டங்களை நீ மீறிவிட்டாய், எனவே உனக்கு கடுமையான தண்டனை இருக்கு என்று தன் குழந்தையை முத்தமிட்டதற்காக வேண்டி இரண்டு வருடங்கள் செக்கு இழுக்கும்படி சட்டம் போட்டு அவர்களை வேதனை செய்தான். எத்தனை பெரிய தியாகங்களை தாங்கி இருந்திருக்கிறார்கள் முஸ்லிம்கள். உலமாக்கள் முதல் முதலில் ஜுமா மேடைகளில் பேசிய அந்த வார்த்தைகளின் தாக்கங்கள், அந்த வீர உரைகளின் தாக்கங்கள், உயிரை கொடுங்கள் நாட்டுக்காக என்று உரக்கச் சொன்னார்கள் ஜுமா மேடைகளில் உலமாக்கள். எனவேதான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முதலில் ரத்தம் சிந்தியவர் ஒரு முஸ்லிம், சிராஜுத் தௌலா, நவாப் சிராஜுத் தௌலா. இங்கு முஸ்லிம் என்று குறிப்பிடுவதின் நோக்கம் இன்றைக்கு மறுக்கப்படுகிறது, மறைக்கப்படுகிறது, இருட்டடிப்புகள் செய்யப்படுகிறது. எனவேதான் முஸ்லிம் என்று தனியாக ஒரு வார்த்தையை குறிப்பிட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக முதல் முதலில் உதிரத்தை சிந்தியவர், உயிர் கொடுத்தார்கள் மட்டுமல்ல, பொருளாதாரத்தை வாரி இறைத்தார்கள். நேதாஜி அவர்கள் சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி நிதியை திரட்ட சென்ற பொழுது பர்மாவில் கேட்கிறார்கள், நிதியை தாருங்கள் என்று. அன்றிருந்த பலர் அங்கு லாபத்திலிருந்து பத்து சதவீதம் தருகிறோம் என்று சொன்னார்கள். லாபத்திலிருந்து பத்து சதவீதம் என்பது சில ஆயிரங்கள் கூட வராது. இந்த பிச்சை காசை வைத்து என்ன செய்வது என்று கோபித்துக் கொண்டு நேதாஜி அவர்கள் மேடையிலிருந்து இறங்க முன் வந்த பொழுது மேடை ஏறி ஒரு கோடிக்கான காசோலையை கொடுத்தவர் வல்லல் ஹபீப் முகமது. ஒரு கோடிக்கான காசோலை. இன்றைக்கே ஒரு கோடி என்பது எவ்வளவு பெரிய தொகை. அன்றைக்கு அரையனா, காலனா, நாலனா, எட்டனா மட்டுமல்ல, ஒரு பைசா இரண்டு பைசா எல்லாம் செல்லுபடியாகும் காலத்தில் ஒரு கோடி. நேதாஜி அவர்கள் அதே மேடையில் சொன்னார்கள், இனி எவனுடைய பிச்சையும் எனக்கு தேவையில்லை, வல்லல் ஹபீப் முகம்மதுடைய இந்த தொகை எனக்கு போதுமானது என்று நேதாஜி அவர்கள் சொன்ன வார்த்தை. உயிர்களையும் பொருளாதாரத்தையும் தியாகம் செய்த அந்த தியாகிகள் மகிழ்ச்சிக்கான நாள் மட்டுமல்ல, முஸ்லிம்களை பொறுத்தவரை சுதந்திர தினம் என்பது மறக்க முடியாத நாள்.
எத்தனை தியாகங்கள், எத்தனை விஷயங்களை இன்றைக்கு இருட்டடிப்பு செய்து விட்டார்கள். தென்னகத்தின் சிங்கம் திப்பு சுல்தான். ஆங்கிலேயனுக்கு இந்திய நாடு எங்கள் நாடு என்னும் சொல்லும் திராணி எப்பொழுது வந்தது தெரியுமா? தென்னகத்தின் சிங்கம் இந்த மண்ணில் வீழ்ந்த பிறகுதான் அந்த மையத்தின் மீது கால் வைத்து சொன்னான், இனி India is our country, India எங்கள் நாடு. மிகப்பெரிய தடையை நாங்கள் தகர்த்து விட்டோம். அவர் வீழும் வரை ஆங்கிலேயனால் அப்படி ஒரு வார்த்தை சொல்லும் திராணி வரவில்லை. காரணம், எந்த ஆங்கிலேயனும் அவரை நெருங்க முடியாது. நெருங்கினால் மரணம் நிச்சயம். மாவீரர், சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர், ஆங்கிலேயர்களை நடுநடுங்க வைத்தவர். ஐந்து முறை தென்னகத்தில் பெரும் போராட்டங்களில் ஆங்கிலேயர்களை விரட்டி அடித்தவன். கடைசியில் எப்படி கொன்றான் தெரியுமா? நேருக்கு நேர் நெஞ்சுக்கு முன்னால் அவரை சாய்ப்பதற்கான திராணியோ தைரியமோ வரவில்லை. கோழைத்தனமாக துரோகம் செய்து கொண்டார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் சில துரோகிகளை விலை கொடுத்து வாங்கிய ஆங்கிலேயன் திப்பு சுல்தானை முதுகுக்கு பின்னால் குத்துங்கள் என்று சொல்லி தந்தான். நம்பியிருந்த திப்பு சுல்தான் அந்த துரோகிகள் முதுகுக்கு பின்னால் குத்தி வீழ்த்தினார்கள். அப்பொழுதுதான் ஆங்கிலேயன் தைரியம் வந்தது, இனி இந்தியா எங்கள் நாடு என்பதாக. எவ்வளவு பெரிய போராட்டம்! இன்னமும் சில பல தொலைக்காட்சிகளில் திப்பு சுல்தானின் வரலாற்றினை ஒளிபரப்பு செய்கிறார்கள். அதன் ஓரத்தில் சில எழுத்துக்களில் ஓடும் செய்தி என்ன தெரியுமா? இது வெறும் கற்பனை கதைதான். திப்பு சுல்தான் என்பவர் கற்பனை கதாபாத்திரம். எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு! இந்திய திருநாட்டில் அவர் வாழ்ந்து சென்ற எத்தனை அடையாள சுவடுகள் இருக்கிறது. தினம் தினம் எத்தனை லட்சம் மக்கள் அதை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் எங்கு சென்றாலும் ஃபஜ்ர் தொழுகைக்கு அவர் வந்து நிற்கும் பள்ளிவாசல் இன்றைக்கும் கம்பீர தோரணையில் நின்று கொண்டிருக்கிறது. அந்த பள்ளிவாசலின் ஒவ்வொரு மூலையும் அவருடைய வீரத்தை நமக்கு இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்க கற்பனை கதாபாத்திரம் என்று சொல்கிறான். எவ்வளவு இருட்டடிப்புகள், எவ்வளவு செய்திகளை மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள். எனவேதான் முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் என்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கட்டாய நிர்பந்தம் நமக்கு ஏற்படுகிறது. திப்பு சுல்தான் முதல் கொண்டு திருப்பூர் அப்துல் ரஸாக் வரை. திருப்பூர் குமரன் தியாகி, மிகப்பெரிய போராட்ட வீரர். அவர் நாட்டுக்காக வேண்டி, சுதந்திரத்திற்காக வேண்டி உயிர் தந்தார். மாற்று கருத்துக்கு இடமில்லை. இன்னமும் திருப்பூர் குமரன் சாலை இருக்கிறது, இடத்தில் அவருடைய பேர் இருக்கிறது. ஆனால் அந்த குமரனின் இதயத்தில் முஸ்லிம்களுடைய பேர் தான் இருக்கிறது. திருப்பூர் அப்துல் ரஸாக் என்பவர் திருப்பூர் குமரனுக்கு உற்ற நண்பராக, உயிர் நண்பராக இருந்தவர். என் உயிர் இருக்கும் வரை உன் உயிர் போகாது என்று குமரனிடம் சொன்னவர் அப்துல் ரஸாக். அந்த வாக்கை நிறைவேற்றினார். கடைசி வரை அப்துல் ரஸாக் மண்ணில் வீழும் வரை திருப்பூர் குமரனின் உயிர் பிரியவில்லை. அப்துல் ரஸாக்கை வீழ்த்திய பிறகுதான் திருப்பூர் குமரனை எதிரிகளால் நெருங்க முடிந்தது. எத்தனை பேருக்கு தெரியும் இந்த வரலாறுகள்? ஒருவர் அல்ல குமரனோடு இருந்தது. பல முஸ்லிம்கள் உறுதுணையாக ஒத்தாசையாக இருந்தவர்கள், உயிர் தோழர்களாக இருந்தவர்கள். இன்றைக்கு இடத்தில் அவருடைய பேர், ஆனால் திருப்பூர் குமரனின் இதயத்தில் இஸ்லாமியர்களுடைய பேர் இருக்கிறது. பெருமிதம் கொள்கிறோம். இப்படியாக எத்தனை எத்தனை போராட்டங்கள் முஸ்லிம்கள் எடுத்து கையில் எடுத்து போராடியதின் காரணம் உலமாக்கள். இஸ்லாம் அடிமைத்தனத்தை வேறறுக்க சொல்கிறது. எனவே நாம் அடிமையாகிவிடக் கூடாது, நம் நாடு அடிமையாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஜும்ஆ மேடைகளில் அவர்கள் ஆற்றிய வீர உரைகளின் தாக்கம் தான்.
மதுரையைச் சேர்ந்த மருதநாயகம் யூசுப் கான் என்பதாக பெயர் மாற்றி முஸ்லிமானவர். முஸ்லிமான பிறகு கேட்டார், என்னிடம் அல்லாஹ் இப்போது விரும்புவது என்ன என்று கேட்டார். சுற்றி இருந்த உலமாக்கள் சொன்னார்கள், நாட்டின் போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள், இந்தியாவிற்கு சுதந்திரத்தை வாங்கித் தருவதற்காக போராடு, இறைவன் இப்பொழுது உன்னிடம் விரும்புவது அதுதான் என்று சொன்னதுதான் தாமதம். எவ்வளவு பெரிய போராட்டத்தை செய்தார் தெரியுமா? ஆங்கிலேயர்களின் ஈரக்குலையை நடுநடுங்க வைத்தவர். கராமத் என்னும் சக்தியும் அவரிடம் இருந்ததாம். கராமத் என்றால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு சாதாரணமாக இடம்பெயர்ந்து விடுவார். ஆங்கிலேயன் சிறையில் அடைத்து பலத்த பாதுகாப்பில் வைத்திருப்பார். சில மணி நேரங்களிலேயே வெளியே இருப்பார். ஆங்கிலேயனை எதிர்த்துக் கொண்டு வெளியே போராடி கொண்டிருப்பார். எப்படி வந்தார் தெரியாது. ஆங்கிலேயன் அதிர்ந்து போனார். இவரிடம் அப்படி என்ன இருக்கிறது? இதை அச்சத்தோடு இருந்ததினால் அவருக்கு கிடைத்த மாபெரும் சக்தி கராமத். உண்மையில் தன்னுடைய பிறப்பாலேயே முஸ்லிம்களாக வருபவர்களை விட இடையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களிடம் இரையச்சம் அதிகம் தானே. எந்த அளவிற்கு இரையச்சம் கொண்டவராக இருந்திருப்பார். கராமத் என்னும் சக்தி இருந்தது. எங்கு சிறையில் அடைத்து வைத்தாலும் அடுத்த சில நொடிகளில் வெளியே இருப்பார். காவலாளிகளிடம் கேட்டால் எப்படி போனார் என்று தெரியாது. பலத்த பாதுகாப்பு இருந்த போதும் எப்படி இடம் மாறினார் தெரியாது. ஆங்கிலேயன் முடிவு செய்தான், இனி அவரை அடைத்து வைப்பதில் அர்த்தமில்லை, பிடித்தவுடன் தூக்கு மேடைதான். தூக்கு மேடையை தயார் செய்துவிட்டு தான் பிடித்தான். தூக்கு மேடையை தயார் செய்த நிலையில் பிடித்து பிடிப்பதும் சுட சுட தூக்கில் ஏற்றினான். இன்றைக்கு அழிச்சாட்டியம் அக்கிரமத்தின் உச்சம் செல்ல கொடுமைக்கார பாவிகளுக்கு கூட உடனடி தூக்கு தருவதில்லை இன்றைய அரசாங்கம், இந்திய நாடு. ஆனால் அன்றைக்கு சுதந்திரத்திற்காக வேண்டி போராடியதற்காக, அடிமைத்தனத்திலிருந்து நாட்டையும் நாட்டு மக்களையும் விடுதலை செய்வதற்காக போராடியவருக்கு உடனடி தூக்கு. கற்பழிப்பு, கொலை, தப்பு தவறுகள், எத்தனை கொடுமைகள் செய்தால் கூட இந்த நாட்டில் உடனடி தூக்கு இல்லை. அப்பேற்பட்ட பாவிகளுக்கு பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைய அரசாங்கமும் காவல்துறையும். ஆனால் அன்றைக்கு போராடிய பாவத்திற்காக, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாங்கி தர வேண்டும் என்று நினைத்ததற்காக வேண்டி உடனடி தூக்கு தூக்கு போட்டு உடனே மையத்தை எடுத்துச் சென்று அடக்கம் செய்து விட்டான். ஆனாலும் இரவில் உறக்கம் வரவில்லை ஆங்கிலேயனுக்கு. எங்கே எழுந்திருத்து வந்து விடுவாரோ? எப்பேற்பட்ட மனிதராக இருந்திருப்பார், எவ்வளவு பெரிய போராட்ட வீரராக இருந்திருப்பார். அவருடைய சடலத்தை அடக்கம் செய்து மண்ணை மூடிய பிறகும் கூட எங்கே எழுந்திருத்து வந்து விடுவாரோ என்று இரவு உறக்கம் தொலைத்தான் ஆங்கிலேயன். இரவோடு இரவாக வந்து பிதைத்ததை தோண்டி எடுத்து நான்கு எட்டு துண்டுகளாக போட்டு பல நாடுகளுக்கு அனுப்பி வைத்தான். அந்த துண்டுகளை அங்கே அடக்கம் செய், அங்கே வீசிவிடு, அந்த கடலில் கலந்துவிடு, அவர் திரும்ப வரக்கூடாது. அவருடைய உடலின் ஒரு பகுதி வீரம் விளைந்த மண்ணான மதுரை சம்மட்டிபுரத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்பேற்பட்ட வீர வரலாறுகள் குழந்தைகள் படிக்கும் பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டியவைகள். ஆனால் இன்றைக்கு நடிகனை வைத்து படம் எடுக்கப் போகிறார்களாம். மருதநாயகம் குழந்தைகளின் பாட புத்தகத்தில் இடம்பெற வேண்டிய இந்த வீர வரிகள், வரலாறுகள் இன்றைக்கு நடிகனை வைத்து படம் பிடிக்கப் போகிறோம். வேதனை செய்திகள். முஸ்லிம்களை பொறுத்தவரை சுதந்திர தினம் வெறும் மகிழ்ச்சியின் தினம் மட்டுமல்ல, மறக்க முடியாத தினம். இன்றைக்கு இந்தியர்களில் சில விஷமிகள் இருட்டடிப்புகள் செய்யலாம். ஆனால் பிரிட்டிஷ் ஆங்கிலேயன் இன்னமும் மறவாமல் இருக்கிறான் முஸ்லிம்களின் எதிர்ப்பை. இன்னமும் அவன் சுதந்திரம் கொடுத்ததனுடைய ஆர்டிக்கல் எழுதும் பொழுது முதல் வரி கொடுத்ததின் காரணம் முஸ்லிம்களுடைய அந்த போராட்டம். முதல் வரியில் முஸ்லிம்கள் என்று கொண்டு வருகிறான் பிரிட்டிஷ்.
திப்பு என்ற பேரே பிரிட்டிஷுக்கு ஆகாது. எந்த ஒரு இடத்திலும் எந்த ஒரு கடையிலோ எந்த ஒரு நபருடைய பேராக திப்பு என்ற பிரிட்டிஷ்ல இருக்க முடியாது. காரணம், மிகப்பெரிய எனிமி, எதிரியாக பார்த்தவன். இன்றைக்கு இந்தியர்களில் சில விஷமிகள் அதை மறுக்கிறார்கள். ஆனாலும் இன்னமும் மறவாமல் இருக்கிறான் பிரிட்டிஷ் ஆங்கிலேயன். சதவீதத்தையும் மிஞ்சி தன் மக்கள் தொகையும் மிஞ்சி போராடியவர்கள் முஸ்லிம்கள். பொருளாதாரத்தை வாரி இறைத்தவர்கள் முஸ்லிம்கள். உயிர்களை பொருளாதாரத்தை கொடுத்தது மட்டுமா, அவர்களின் வணக்கங்களின் துஆக்களில் இபாதத்துகளில் எல்லாம் சுதந்திரத்தை தந்துவிடு இறைவா, சுதந்திரத்தை தந்துவிடு, எங்கள் நாட்டுக்கும் எங்கள் நாட்டு மக்களுக்கும் விடுதலையை தா என்று வேண்டாத நாள் இல்லையே, பிரார்த்தனை செய்யாத தருணம் இல்லையே. ஹஜ்ஜுக்கு சென்ற பொழுதும் அங்கு காபாவினுடைய சிறையை பிடித்து கதறிய கண்கள் ஏராளம். ஒரு செய்தி தெரியுமா? சுதந்திரம் கிடைத்த அந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து லைலத்துல் கத்ர் இரவு. எவ்வளவு துவா செய்திருப்பார்கள் அந்த முஸ்லிம்கள் முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக வேண்டி. அன்றைக்கு அவர்களுடைய துவாக்களில் வேறு எதுவுமே இருந்திருக்காது போல் இருக்கிறது. அல்லாஹ் தந்து விட்டான், அன்றைக்கே தந்தான் என்று சொன்னால் எவ்வளவு பிரார்த்திருப்பார்கள் முஸ்லிம்கள். மறக்க முடியாத செய்திகள் இன்றைக்கு மறைக்கப்படுகிறது, வேதனை தருகிறது. முஸ்லிம்கள் இன்னமும் பின்னடைவில் இருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நாட்டின் சுதந்திரத்திற்காக அவர்கள் இழந்ததுதான். நிறைய விஷயங்களை இழந்தார்கள். இன்னமும் முஸ்லிம்கள் பின்னடைவில் இருப்பது அதனுடைய தாக்கம் தான். எத்தனை பேருக்கு தெரியும்? ஆங்கிலேயனின் ஆட்சி காலத்தில் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு பதிமூணு சதவீதம். பட்டதாரிகள், பதவியில் இருப்பவர்கள் நிறைய பேர். மகாத்மா காந்தி அவர்கள் பட்டங்களை பதவிகளை புறக்கணிக்கும் போராட்டம் என்று அழைத்த பொழுது அத்தனை முஸ்லிம்களையும் தன்னுடைய பட்டங்களை பதவிகளை தூக்கி வீசினார்கள். பொருளாதாரத்தை வாரி இறைத்தார்கள். அதனுடைய தாக்கம் இன்றைக்கு மிகப்பெரிய பின்னடைவில் முஸ்லிம்கள் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக வேண்டி இழந்ததுதானே, அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆனாலும் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்பட்டு முஸ்லிம்களையே அந்நியர்கள் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னால் இந்த உள்ளங்கள் எப்படி தாங்கும்? நாங்கள் இழந்தது, நாங்கள் உயிரை கொடுத்தது, அதை பற்றி வருத்தமில்லை. நாட்டின் சுதந்திரத்திற்காக இன்னமும் பின்னடைவில் அழுக்கு ஆடைகளில் ஏழை கோலத்தில் முஸ்லிம்கள் அத்துணையும் நாட்டின் சுதந்திரத்திற்காக வேண்டி அவர்கள் முன்னோர்கள் இழந்ததுதான். அன்னைக்கு மட்டும் பட்டங்களை பதவிகளை தூக்கி வீசலன்னு சொன்னா இன்றைக்கு முஸ்லிம்கள் இருந்திருக்கும் இடமே வேறு. இத்தனை பேருக்கு தெரியும். மறந்திருந்தால் கூட மன்னித்திருக்கலாம், மறைத்து விட்டார்கள், வேதனையாக இருக்கிறது. போராடிய தியாகிகளை காட்டிக் கொடுத்தவன், அந்நியர்களுக்கு அடிமை சேவகம் செய்தவன் எல்லாம் இன்றைக்கு ஆட்சி கட்டிலில் இருக்கிறான். பிறகு எப்படி இந்த செய்திகளை அவர்கள் மறைக்காமல் இருப்பார்கள்? இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி வாளேந்திய சமுதாயம் இன்றைக்கு வாழ்வுரிமைக்காக வேண்டி கையேந்தி கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய பின்னடைவு! இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கிய உண்மை செய்தி என்னவென்றால், இவ்வளவு பெரிய வெற்றிக்கு வித்திட்டது உலமாக்கல் ஜுமா மேடைகள். அந்த ஜுமா மேடைகளை அன்றைக்கு சரியாக பயன்படுத்தியதினால் ஏற்பட்ட தாக்கம் தான் சுதந்திரம். கொஞ்ச நஞ்சம் சொல்லல ஜுமா மேடைகள்ல சுதந்திரத்துக்காக வேண்டி போராடினாதான் சொர்க்கம்னு சொன்னாங்க. அதை மக்கள் ஏற்று அதன்படி நடந்து கொண்டார்கள். பகதூர் ஷா, இவருடைய வரலாறை சொல்லாமல் சுதந்திர உரையை முடித்துவிட முடியாது. பகதூர் ஷா மிகப்பெரிய போராட்டம் செய்தவர். அவரை சிறையில் அடைத்து பசி பட்டினியோடு கொடுமை செய்தான். பல நாட்களுக்கு பிறகு ஒரு தட்டு, அந்த தட்டில் துணியை மூடி சிறைக்குள் தள்ளினான். உணவுதான் அனுப்புகிறான் போலிருக்கிறது என்று ஓடோடி சென்று பகதூர் ஷா அவர்கள் திறந்து பார்த்த பொழுது அதில் இருந்தது தன்னுடைய அன்பு இரண்டு மகன்களின் தலைகள் தான்.
பார்த்ததும் கவலையில் கண்ணீர் முந்தி வந்தபோது கூட சந்தோஷம் தாங்கவில்லை, சிரித்தார்கள், ஆனந்தப்பட்டார்கள். ஆங்கிலேயன் ஆச்சரியப்பட்டான், பைத்தியமாகிவிட்டாயா? உன் மகன்களின் தலைகள் உன் முன்னால் தட்டில் இருக்க இப்பொழுதும் சிரிப்பு, சந்தோஷம், ஆனந்தமா என்று கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் நாட்டுக்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறேன், எனக்கு சொர்க்கம் கிடைச்சிரும், என் மகன்கள் என்ன ஆவாங்களோ, அவங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காத சொர்க்கம் என்று கவலையில் இருந்தேன். ஆனால் என்னை விட என் மகன்கள் முந்தி விட்டார்கள், எனக்கு முன்னால் சொர்க்கம் சென்று விட்டார்கள் என்று சொன்னாரே பகதூர் ஷா அவர்கள். இதெல்லாம் எதனுடைய தாக்கங்கள்? ஜுமா மேடைகளில் உலமாக்கள் எடுத்துச் சொன்ன செய்திகள். ஆங்கிலேயனுக்கு எதிராக முதலில் குரல் ஒலித்தது ஜுமா மேடைகளில் தான். அங்கிருந்து தான் சுதந்திர போராட்டத்தின் தொடக்கம், சுதந்திரத்திற்கான வெற்றியின் முதல் படிக்கல் ஜுமா மேடைகள். இன்னமும் ஜுமா மேடைகளின் தாக்கம், விழிப்புணர்வு தாக்கம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தல், இந்திய திருநாட்டில் எல்லா மாநிலங்களிலும் மதவாத கட்சிகள் நேரடியாக காலுண்ட முடிந்தது. ஆனால் தமிழகத்தில், கேரளாவில் மட்டும் அவர்களால் நேரடியாக காலுண்ட முடியவில்லை. அதற்கு முக்கிய காரணத்தை சொல்லட்டுமா? ஜுமா மேடைகள். உலமாக்கள் உணர்ச்சி பூர்வமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் உரைகளை நிகழ்த்தியதனால் ஏற்பட்ட மாற்றம் நம் பகுதி தப்பித்தது. மதவாத கட்சிகள் நேரடியாக காலுண்ட முடியவில்லை. சாதாரணமாக நினைக்காதீர்கள் ஜுமா மேடைகளை. ஜுமா மேடைகள் சுதந்திரத்தை பெற்றுத் தந்த காரணிகள். இன்னமும் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. நம் நாடு, நம்முடைய தமிழ் மாநிலம் மதவாத கட்சிகள் நேரடியாக கால் ஊண்டாமல் போனதற்கு சமீபத்திய உலமாக்களின் உரைகள் காரணம். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழகம் கேரளாவை போல சரியான முறையில் விழிப்புணர்வை இந்தியா முழுவதும் ஜும்மா மேடைகள் ஏற்படுத்தி இருந்தால் இந்த மதவாத கட்சிகள் எங்கும் தலை தூக்கி இருக்க முடியாது, மண்ணை கவி இருந்திருப்பார்கள். ஆனால் சரியான முறையில் பயன்படுத்தப்படாத சில இடங்கள், பல இடங்களில் சரியான முறையில் ஜும்மா மேடைகள் பயன்படுத்தப்பட்டாலும் மக்கள் அதை சரியாக எடுத்துக் கொள்வதில்லை. தாமதமாக வருவது, இடையில் வருவது, முடிந்த பிறகு வருவது, சமயங்களில் முன்னால் வந்து தலையை தொங்க போட்டு உட்கார்ந்துகிறது. இந்த சமுதாயம் எப்பொழுது விழிப்புணர்வு அடையும்? இந்த செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு எப்படி எடுத்துச் செல்லப் போகிறோம்? நாம் வாங்கிய சுதந்திரத்தை எப்படி பாதுகாக்கப் போகிறோம்? இந்த சுதந்திரத்தை புதுப்பித்துக் கொள்ள, பாதுகாத்துக் கொள்ள ஜுமா மேடைகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை அரை மணி நேர உரைதானே என்று நினைக்காதீர்கள். அந்த அரை மணி நேர வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் வெற்றி உங்கள் காலடியில் வந்து விழுகும். சத்தியங்கள், வரலாறு அப்படித்தான் சொல்கிறது. சுதந்திர போராட்டத்தை அத்தனை பேர் துணிந்து முன்னின்று நடத்தினார்கள். ஜுமா மேடைகள் ஏற்படுத்திய தாக்கம் இன்றைக்கு நம் நாடு சுதந்திரம் பெற்றது. இந்த விஷமிகள் காவிகளிலிருந்து சுதந்திரம் வேண்டாமா? அந்த சுதந்திரத்திற்கு இந்த ஜுமா மேடைகளை நாம் பயன்படுத்த வேண்டாமா? வாரத்திற்கு ஒரு முறை அரை மணி நேரம் கூடுவதில் தாமதங்கள், இடையில் வருவது, முடியும் பொழுது வருவது, முந்தி வந்தாலும் கவனம் இல்லாமல் தலையை தொங்க போடுவது, விழிப்புணர்வை பெற வேண்டும். பல பள்ளிவாசல்களில் அல்ஹம்துலில்லாஹ் நமது பள்ளி அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னமும் சில பள்ளிவாசல்களில் ஜுமா உரைகளை ஆரம்பிக்கும் பொழுது நான்கைந்து தலைகள் மட்டும்தான் முன்னால் இருக்கிறது. எப்படி இந்த சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை தருவது? என்றைக்கு இந்த சமுதாயம் தன்னை சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ளும்? யார் இந்த சமுதாயத்திற்கு நல்லதை எடுத்துச் சொல்வார்கள் உலமாக்களை தவிர?
எனவே சுதந்திரத்திற்கே வித்திட்ட இந்த ஜுமா மேடைகள் தற்காலத்தில் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய இந்த கொடுமைகளில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் ஜுமா மேடைகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சொல்லும் செய்திகளை எடுத்துச் செல்ல வேண்டும். தன் வாழ்வில் அதை கடைபிடிக்க வேண்டும். சுருங்க சொல்ல வேண்டும் என்றால் சுதந்திரத்தை பற்றி முஸ்லிம்களை பொறுத்தவரையில் அன்று பெற்றுக் கொடுத்தோம், இன்று பறிகொடுத்தோம். அன்று சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தோம், இன்று நம் சுதந்திரத்தை பறிகொடுத்தோம். எல்லா விஷயங்களிலும் ஒதுக்கப்படுகிறோம், ஒடுக்கப்படுகிறோம், அடக்கி ஆளப்படுகிறோம். எனவே விழிப்புணர்வு வேண்டும். விழிப்புணர்வை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அதிகமாக பள்ளியின் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜுமா மேடைகளில் சொல்லப்படும் செய்திகள் வெறும் உங்களுடைய மறுமைக்கான நலன் அல்ல, உங்களுடைய மார்க்கத்திற்கான நலன் மட்டுமல்ல, வீட்டு நலன், நாட்டு நலன், வாழ்க்கை நலன் அத்தனையும் ஜுமா மேடைகளில் தான் இருக்கிறது. விழிப்புணர்வை பெறுவோம். நாம் பெற்ற சுதந்திரத்தை பாதுகாப்போம். நாட்டின் அத்தனை பாதுகாப்புகளையும் பலப்படுத்திக் கொள்வோம். சுதந்திரத்தை புதுப்பித்துக் கொள்வோம். ஒற்றுமை ஏற்படுத்திக் கொள்வோம். சரியான முறையில் ஜுமாக்களை பயன்படுத்திக் கொள்வோம். பள்ளிவாசலோடு நல்லதொரு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வோம். சொல்லப்படும் பேசப்படும் விஷயங்களை கேட்டுச் செல்வது மட்டுமல்லாமல் ஏற்றுக்கொள்வோம், வாழ்க்கையில் கொண்டு வருவோம், மாற்றம் பெறுவோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா பகுதிகளிலும் முஸ்லிம்களுக்கு நிம்மதியை தந்தல் புரிவானாக. குறிப்பாக இந்தியர்கள், காஷ்மீர்கள், அங்கு வாழக்கூடிய அப்பாவி முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பை வழங்குவானாக. தியாகங்கள் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு இருட்டடிப்பு செய்யப்படும் இந்த காலத்தில் உண்மை தியாகங்களை அல்லாஹ் வெளிப்படுத்துவானாக. சாதாரண சாமானிய மக்களுக்கு அதை புரிய வைப்பானாக. உண்மையில் முஸ்லிம்கள் யார் என்பதை இந்த உலகிற்கு இறைவன் தெரிய வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் பதினைந்து.